வணக்கம் தோழர்களே. விடுதலை படம் எவ்வளோ ஒரு அற்புதமாக மதிநுட்பத்தோட இந்த மக்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் வந்துட்டு இந்த படத்தை எவ்வளோ உழைப்பை கொடுத்து எத்தனை பேர்த்த எத்தனை நடிகர்களை ஒன்று திரட்டி நடிச்சிருக்க இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு என்று நினைக்கும் போது உண்மையிலேயே வியப்பாக இருக்குது. இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியுமா, இவ்வளோ ஒரு அறிவு ஆற்றலா, இவ்வளோ ஒரு உழைப்பா என்று வியந்து போயிட்டு அதை பார்த்துட்டு வெற்றிமாறன் இப்படி ஒரு இயக்குனர் இருக்காரா அப்படின்ட்டு இவ்வளோ ஒரு ஆச்சரியம், வியப்பு. அவர் திறமையை நம்பி அவர் மீது வந்துட்டு எப்போதுமே அவர் படங்கள் என்ற என்றாலே எப்போதுமே சமூக நீதி பேசும், உள்ளதை உள்ளபடி கலை யதார்த்தம் என்னவோ அதன்படி அவர் படங்கள் எல்லாமே இருக்கும். அசுரனா இருந்தாலும் சரி, இந்த ஆடுகளமா இருந்தாலும் சரி, அனைத்து அவருடைய படங்கள் அனைத்துமே கலா யதார்த்தத்தை பேசும், இயற்கையோட இணைந்து போற மாதிரி இருக்கும். அது ஒரு படம் மாதிரியாவே இருக்காது, படம் பார்க்குற மாதிரி ஃபீலே இருக்கும். நம்மளும் சேர்ந்து அவங்களோட டிராவல் பண்ற மாதிரி. நடிகர்களாம் நடிகராகவே தெரிய மாட்டாங்க, அவங்களாம் வாழ்ந்து காட்டியிருப்பாங்க. அந்த படத்தோட ப அந்த கதையோட ஒன்றிணைஞ்சு அது நடிப்பாக இல்லாமல் வாழ்ந்து காட்டியிருப்பாங்க வெற்றிமாறன் படம் என்றால். அந்த அளவுக்கு விடுதலை ஒன்றும் சரி அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். எப்படி இப்படி எடுக்க முடியும் அப்படின்னு வியந்து பார்க்குற அளவுக்கு தான், ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ அருமையா ப விடுதலை ஒன்று இருந்தது. டூ எப்போ வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த எதிர்பார்ப்புக்கு இணங்க எப்போதுமே முதல் பாகம் வெற்றி பெற்றா இரண்டாம் பாகம் வந்து எப்போதுமே ஃப்ளாப் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். அந்த முதல் பாகத்தோட கதையோட தொடர்ச்சி ரெண் இரண்டாம் பாகத்துல இருக்காது. அல்லது வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஓவர் ஆக்டிங் கொடுத்து ஏதேதோ பண்ணி அந்த படத்தை வந்து சொதப்பிடுவாங்க. இந்தியன் படம் வந்தது பார்த்தீங்களா, முதல் பாகம் நல்லா ஹிட் ஆனது, ரெண்டாம் பாகம் அது வந்து இப்போ ஃப்ளாப் ஆயிடுச்சு, அது பார்க்குற மாதிரியும் இல்லை. அந்த மாதிரி தான் பெரும்பாலும் ரெண்டாம் பாகம்லாம் அப்படித்தான் இருக்கும். ரெண்டாம் பாகமும் தொடர்ந்து வந்து இந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்க முடியும் அப்படின்னாக்க அது வெற்றிமாறன் தோழர் அவர்களால தான் முடியும். நான் இந்த விடுதலை டூ படத்தை பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கதையை சொல்லாம, ஏன்னா அந்த மக்களை வந்து தேட்டருக்கு வந்து பார்க்குற அந்த ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய மிக மிக அவசியமான படம், ஒவ்வொருத்தரும் போய் பார்க்கணும் அப்படின்னு வரும்போது இந்த கதையை சொல்லாம எப்படி இந்த ரிவ்யூ கொடுக்க முடியும், எப்படி இந்த க கருத்து கணிப்பு சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இதை வந்து நான் இந்த இந்த படத்தோட கதை என்னன்னு நான் சொல்ல போறது. எல்லாரும் கண்டிப்பா வந்து தேட்டர்ல போய் கட்டாயம் இந்த மாதிரி படங்களை நம்ம போய் தேட்டர்களில் பார்த்தாதான் ஆஹ் இந்த மாதிரி சமூக ரீதியான மக்களை வந்து அரசியல் படுத்தக்கூடிய படங்கள்லாம் எடுக்க இயக்குநர்கள் முன் வருவாங்க. க கலைஞர் வந்துட்டு திராவிட இயக்க தலைவர்கள் எப்போதும் வந்துட்டு மக்களை வந்து அரசியல் படுத்தினது வந்து அதுக்கு மிக வலு சேர்த்தது வந்து நாடகங்களும் திரைப்படம் தான். அந்த விதத்துல அறிஞர் அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, கலைவாணரும் சரி, எம் ஆர் ராதா போன்றவர்கள்லாம் பகுத்தறிவு கருத்துக்களை பேசி திராவிட இயக்க கொள்கையை பேசி மக்கள்கிட்ட வந்து அரசியல் படுத்தினாங்க. இப்போ அந்த வரிசையில வந்துட்டு தோழர் வெற்றிமாறன் அவர்களும் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தோழர்ன்ற வார்த்தைக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு, எவ்வளவு வலு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு உண்மையிலேயே நம்மளாம் இந்த சமூக நீதிக்காக நம்மளும் வந்துட்டு குரல் கொடுத்து இந்த சமூகத்துல எதையாவது மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நம்மளும் அதுல ஒரு சிறு பங்கீடு, நம்மளுடைய பங்கீடும் இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது அந்த தோழர்ன்ற வார்த்தைக்கு நினைக்கும் போது உண்மையிலேயே அவ்வளவு மரியாதையாக இருக்கிறது. எப்படி எவ்வளவு ஒரு மதிநுட்பத்தோட மக்களுக்கு வந்துட்டு அரசியலை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னாக்கா, மக்கள் புரட்சி வெடிக்கணும் என்றால் ஆயுத புரட்சியால வந்துட்டு நம்ம வெற்றியை அடைய முடியாது. மக்களுக்காக மக்கள் தான் போராடணும், ஒரு இயக்கமே போராடிட்டு இருக்கக்கூடாது. மக்களுக்காக மக்கள் போராடும் போது தான் அவங்களுடைய மக்கள் உரிமைகளை மீட்டு மீட்க முடியும் என்று சொல்லி மிக அழகா மக்கள் வந்து சாதியாலையும் ஆதிக்க வர்க்கத்தாலையும் ஆதிக்க சாதியினராலையும் எப்படியெல்லாம் துண்டாடப்படுகிறார்கள், எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், எப்படி அவங்க உரிமைகள்லாம் இழக்கிறாங்க, அதை எப்படி மீ மீட்கணும் என்று மிக அழகா அற்புதமா காட்சிப்படுத்தியிருப்பாரு. அதுவும் அந்த காட்டுக்குள்ள ஆயிரக்கணக்கான காவலர்களை ஒன்று திரட்டி அந்த காவலர்களுடைய நடிப்பு அவ்வளவு அற்புதமா, நடிப்பு மாதிரியே இல்லை, இயல்பா ஒரு காவலர்களோட உணர்வு எப்படி இருக்கும். ஆஹ் காவலர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அக்யூஸ்டு, அந்த குற்றவாளியை மட்டும்தான். அதுல வந்து காவலர்களுக்கு வந்துட்டு மனிதாபிமானமோ அல்லது உறவு முறை ஏதோ இருக்கக்கூடாது. அந்த அரசாங்கம் உயரதிகாரிகள் உத்தரவிட்டுட்டா தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு செயல்படணும் அப்படிங்கிறத ஒரு காவலர் கா அந்த அதிகாரிகளுடைய நிலைப்பாடு, அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, அதையெல்லாம் இதையெல்லாம் எப்படி அவ்வளவு நுட்பத்தோட போய் அவர் வந்து தலைமை செயலாளர் உட்பட தலைமை செயலாளர், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, டிஎஸ்பி இவங்கெல்லாம் உயர் அதிகாரிகள்லாம் என்ன மாதிரி மொழிகளில் எப்படி பேசுவாங்க, இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளுவாங்க, எப்படி அந்த மக்கள் அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு சொல்லுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அழகா இயல்பா அதிகாரிகளோட லாங்குவேஜில் அவங்களுடைய பாடி பாடி லாங்குவேஜில் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். எங்கேயுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அந்த காட்சி இதில் அமைப்பில் நடிப்பில் எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த படத்தில் வந்து கதாநாயகி அவங்கள காட்டும் போதே அவங்கள வந்து அவங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தோழராகத்தான் காட்டுறாங்க. மஞ்சு வாரியர் ரொம்ப அழகாக அவங்களும் வந்து யதார்த்தமாக வந்துட்டு துணிச்சலான பெண்மணியாக, சமூக நீதிக்காக போகிற உரிமைக்கு குரல் கொடுக்குற பெண்மணியாக அவங்கள காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் நான் எனக்கு நான் என்ன ஒரு விஷயத்த நான் வந்து இந்த படத்தில் வந்து இது இருக்கு இப்படி இருந்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேனாக்க, டைரக்டர் தோழர் வெற்றிமாறன் அவர்கள் வந்துட்டு சமூக நீதிக்காக பேசுறவர், பெண் விடுதலைக்காக பேசுறவர். ஏன் அவங்கள வந்துட்டு ஆரம்பத்துல க திருமணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு பெண் போராளியாக துணிச்சலாக தன் தந்தையும் சகோதரன் மேலையும் புகார் கொடுத்து உள்ள தள்ளுற அளவுக்கு துணிச்சலான பெண்மணியாக காட்டிட்டு, திருமணமான பிறகு ஏன் வழக்கம் போல எல்லா பெண்களையும் எப்படி திருமணம் ஆயிடுச்சுன்ட்டு உள்ள தள்ளுறாங்களோ அதே மாதிரி மஞ்சு வாரியரையும் களத்துல மக்கள் போராட்ட களத்துல காட்டாம ஏன் அவங்களையும் வழக்கம் போல குடும்பம் குழந்தை அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஏன் கொண்டுட்டு போனாரு அப்படின்றது தான் இந்த படத்துல எனக்கு ஒரு சின்ன, அதாவது பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலையோ அப்படின்னு உண்மையிலேயே எனக்கு அதுல ஒரு வருத்தம் இருக்கு. அதை தவிர்த்துட்டு மஞ்சு வாரியரையும் இந்த விஜய் சது சேதுபதியோட சேர்த்து களத்துல காட்டியிருந்தாங்களாக்கா உண்மையிலேயே எந்த ஒரு குறையும் இல்லாம இது ஒரு அற்புதமான படமா இருக்கும். மக்களை எப்படி அரசியல் படுத்தணும், இந்த படம் முழுசும் கடந்த கால அரசியல், நிகழ்கால அரசியல், நாளைக்கு எப்படி இருக்கணும், தலைவனா எப்படி இருக்கணும், அதாவது தலைவர்களுக்காக தத்துவம் கிடையாது, தத்துவத்துக்காக தான் தலைவர். ஒரு தலைவர் தோக்கலாம், ஆனா தத்துவம் தோக்கக்கூடாது என்று மிக அற்புதமாக வந்துட்டு அந்த மக்களை வந்து நோக்கி அவர் சொல்லக்கூடிய அந்த அரசியல் அற்புதமானது. ஒவ்வொருவரும் போய் பார்க்கக்கூடிய படம். நம்ம போய் பார்த்தாதான் இது போன்ற படங்களை எடுக்க இயக்குநர்கள் முன் வருவாங்க. தோழர் வெற்றிமாறன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டியும் தொடர்ந்து இது போன்ற படங்களை கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த இது போன்ற படங்களை கொடுங்க. அதுல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பெண் அவங்க பெண்கள் எப்படி தன்னுடைய உரிமையை மீட்டு வரணும், நேற்று எப்படி இருந்தாங்க, இன்று எப்படி இருக்காங்க, நாளைக்கு எப்படி இருக்கணும், அந்த மாதிரி கான்செப்ட்லேயும் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையும் வச்சுட்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.